Operation Sindoor நடவடிக்கை வரலாற்றில் பதிய வேண்டியது என்று பெருமிதம் தெரிவித்துள்ள விமானப்படை தளபதி AP Singh, Operation Sindoor நடவடிக்கையின் போது Pakistan விமானப்படைக்கு சொந்தமான 4 அல்லது 5 F-16 போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், விவரங்கள்.
விக்னேஷ், Operation Sindoor இந்திய ராணுவ நடவடிக்கை என்பது வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்று அமர் பிரீத் சிங் AP Singh தெரிவித்திருக்கிறார். விமானப்படையினுடைய 93வது ஆண்டு விழாவில் அவர் பேசியிருக்கிறார். அதுல மிக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா, ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீருடைய அனந்த்நாக் மாவட்டத்தில் இருக்கிற பகல்பூர்ல வந்து பகல்காம்ல வந்து அவங்க தாக்குதல் நடத்தினார்கள் பயங்கரவாதிகள். அதற்கு அந்த ராணுவ நடவடிக்கையை ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்தது. மே 6 நள்ளிரவு அல்லது 7ஆம் தேதி அதிகாலையில மிக துல்லியமாக இலக்கை வைத்து Pakistan ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதி உள்ளிட்ட இடங்கள்ல பயங்கரவாத முகாம்களை மட்டுமே துல்லியமாக இலக்கு வைத்து இந்திய ராணுவம் 9-10 இடங்கள்ல தாக்குதல் நடத்தினாங்க. அதுல ஜெய்ஷ் முகமதனுடைய தலைமை அலுவலகம் பகவல்பூர்ல அமைந்திருக்கு. அது முற்றிலுமாக அடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதே போல நிறைய பயங்கரவாதிகளுடைய பயிற்சி முகாம்கள், அவர்களுடைய தங்கியிருந்த இடங்கள், அடைக்கலம் கொடுக்கப்பட்ட இடங்கள் என்று தாக்குதல் நடத்தப்பட்டது. அடுத்தடுத்து தாக்குதல் என்பது நேரடியாக விமானப்படை தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுல 4 இடங்கள்ல ரேடார் கட்டமைப்புகளும், 2 இடங்கள்ல கட்டுப்பாட்டு மையங்களும், 2 இடங்கள்ல விமானப்படையினுடைய ஓடுதளங்களுமே அழிக்கப்பட்டன. அதை தொடர்ந்து Pakistan உடைய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. 12 விமானங்கள் மொத்தமாக அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வீழ்த்தப்பட்டன. அதுல 5 போர் விமானங்கள் என்பது F-16 ரகம். அது America விலிருந்து அதி உயர் பாதுகாப்புக்காக அதி உயர் நவீன போர் விமானம். அந்த போர் விமானம் 5 உட்பட 10 போர் விமானங்கள் Pakistan உடைய போர் விமானங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. இதுல ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்பான S-400 என்பது ரொம்ப மிக முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னு பெருமிதமாக குறிப்பிட்டிருக்கார். இந்திய விமானப்படையினுடைய வரலாற்றுல இந்த மிக துல்லியமான தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூருங்கிற பெயர்ல Pakistan பகுதிக்கே சென்று அங்க இருக்கிற பயங்கரவாத முகாம்கள், Pakistan உடைய பாதுகாப்பு முக்கியத்துவம் பெற்ற பகுதிகள், இராணுவ தலைமையகம், அதுபோல அணு ஆராய்ச்சி மையம், பயங்கரவாத அமைப்புகளுடைய தலைமையகம் என்று தேடி பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டது. அப்படி மிக ஒரு துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு. விமானப்படையினுடைய தளபதி இதை சொல்லியிருக்க இந்த நேரத்துல நேற்றைய தினம் குஜராத்தினுடைய கட் பகுதியில ராணுவ வீரர்களோடு தசரா பண்டிகையை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கொண்டாடினார். அப்ப அவர் பேசுறப்ப இந்த குஜராத்ல இந்தியா Pakistan உக்கு இடையில எல்லை பகுதியில இருக்கிற அந்த சர் கிரீக் செக்டாரை வந்து அந்த பகுதியில வந்து தங்களுடைய உள்கட்டமைப்பு வசதிகளை Pakistan அதிகப்படுத்திட்டு வருது. இப்படி செஞ்சுட்டு வர்றது அந்த பகுதியை கைப்பற்ற நினைத்தால் Pakistan அப்படி நினைச்சதுன்னா வரலாற்றையே புவியிலேயே மாற்றுகின்ற வகையில ஒரு கடுமையான பதிலடி என்பதை இந்தியா கொடுக்கும். எந்த நேரத்திலும் இந்திய பகுதியில விட்டு கொடுக்க முடியாதுன்னு ராஜ்நாத் சிங் பேசியிருக்கிறார். ராஜ்நாத் சிங் பேசிய அடுத்த நாள் இன்றைக்கு விமானப்படையினுடைய தளபதி இப்ப பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, மிகப்பெரிய வெற்றியை நாம பெற்றிருக்கோம், விமானப்படையினுடைய முக்கியத்துவம் இது. சர்கிரிக் பகுதி என்பது கடல் பகுதியாக இருக்கு. இது நீண்ட கால ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனையும் இருக்கிற சூழல்ல ராஜ்நாத் சிங் இன்னொன்றையும் குறிப்பிட்டிருக்காரு. விமானப்படை, தரைப்படை, கடற்படை, இந்த மூன்று படைகளுமே மிக மூன்று தூணாக இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற சூழல்ல இந்திய விமானப்படையினுடைய தளபதி இப்படி பேசியிருக்கிறார். அந்த பேச்சில இப்ப Pakistan அந்த குஜராத் மாநிலத்தில் இருக்கிற எல்லை பகுதியில அப்புறம் ஆக்கிரமிப்பு உள்கட்டமைப்பு வசதிகளை செய்ய முயன்றால் உரிய பதிலடி கொடுக்கும் என்ற சொல்லியிருக்கிற சூழல்ல Operation Sindoor நடவடிக்கை மிகப்பெரிய வரலாற்றில் பதிய வேண்டிய ஒன்றா இருந்துச்சு. F-16 ரக போர் விமானங்கள் உள்ளிட்டவை, அப்புறம் J-17 ரக போர் விமானங்கள். J-17 வந்து சீனாவிலிருந்து வாங்குவதா சொல்லுவாங்க, F-16 வந்து America வுடைய தயாரிப்பு என்று சொல்லுவாங்க. இப்ப இதையெல்லாம் வீழ்த்தப்பட்டு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை, வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டிய வெற்றியை இந்திய விமானப்படை பெற்றிருக்கு. மிக துல்லிய தாக்குதல் நடத்திருக்கு. தேவைப்பட்டால் மீண்டும் ஒரு தாக்குதல் எப்போ வேணுமானாலும் நடத்துறதற்கு தயாராக இருக்கு. Operation Sindoor என்பது கைவிடப்படவில்லை, தற்காலிகமாக நிறுத்திருக்கு. எப்ப வேண்டுமானாலும் பயங்கரவாதத்திற்கு எதிராக அந்த ராணுவ நடவடிக்கையை நாங்க தொடர்வோம்னு இந்தியா சொல்லியிருக்கிற சூழல்ல Pakistan உம் எல்லை பகுதியில ஒரு உள்கட்டமைப்பு வசதிகளை அதிகப்படுத்துகிற மேம்படுத்துகிற ஒரு சூழல்ல நேற்றைய தினம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இன்றைக்கு விமானப்படை தளபதி என்று பேசி இருக்கிறது மிகுந்த கவனத்தை பெற்றிருக்கிறது, முக்கியத்துவம் பெற்றதாகவும் பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.